வணக்கம் நண்பர்களே. நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா இருக்கார். இவர் பார்த்தீங்கன்னாக்க manmathaurundai மன்மதாயில் அப்படின்னுவாங்க இல்லையா, அதில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக பேர் வாங்கி கொடுத்தவர்னு சொல்லலாம். அதே மாதிரி அநேக ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ரொம்ப அற்புதமான ரிசல்ட்டை கொடுத்து இன்றைக்கி அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு உத்வேகத்தையும் ஒரு நம்பிக்கையும் ஊட்டினவர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வேலையை இந்த manmathaurundai மன்மதாயில் செஞ்சுருக்கு. இந்த manmathaurundai பார்த்தீங்கன்னாக்க எவ்வளோ பெரிய ஆண்மை குறைபாக இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் ஆண்மை குறைபாக இருந்தாலும் சரி, அதை எப்படி ஆண்மை குறைபாடு ஏற்பட்டிருந்தாலும் சரி, பதினஞ்சு நாள் தான் manmathaurundai மன்மதாயில் கொடுப்பாரு. இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் ஐயா, manmathaurundai மன்மதாயிலை பற்றி சொல்லுங்க ஐயா.
இந்த manmathaurundai அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குறதே பதினஞ்சு நாள் மருந்து தான்.
பதினஞ்சு நாள் தான்.
பதினஞ்சு நாள் மருந்து தான்.
ம்.
ஒரு மனிதனுக்கு போதும், தேவையில்லை தேவையில்லை.
அதுக்கு மேலே ஏன் ஐயா கொடுக்குது? அதுக்கு மேலே ஏன் கொடுக்குறதில்ல? தேவையில்லைன்றீங்க.
விருந்து மருந்து மூணு நாள் அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண்மகனுக்கு விந்து உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கு, அதாவது அந்த விந்து உற்பத்தியை தூண்டுறதுக்கும் அந்த காம உணர்வை தூண்டுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நாள் மருந்து போதுமானது.
ம்.
அதுக்கு மேலே இந்த குழந்தை பேருக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் வந்து கொஞ்சம் கூடுதலான டைம், ரெண்டு மூணு மண்டலம் அது மாதிரி நாம் மருந்து சாப்பிட சொல்லுவோம்.
இரண்டு மூன்று மண்டலம் தேவைப்படும் தேவைப்படும். சரிங்க.
மற்றபடி அந்த க காம வேட்கையை தணிச்சிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பதினஞ்சு நாள் மருந்தே போதுமானது.
ம் ம் ம்
அதனால் அதுக்கான மூல காரணிகள் எல்லாமே இந்த உருண்டையில் நாம் சேர்த்திருக்கோம்.
ம்
அதனால் யாருக்கு கொடுத்தாலும் இந்த கிட்டு பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் தான், அதுக்கு மேலே மருந்தே கிடையாது.
ம் ஐயா, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஆண்மைக்கான மருந்து, இப்போ ஆண்மை குறைபாடு வரதுக்கான காரணங்கள் நம்ம நிறைய வீடியோவில் பேசிட்டோம்.
ம் ஆமாம்.
இப்போ நிறைய இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்மை குறைபாட்டுக்கு நான் மருந்து வாங்கி சாப்பிட்டேன், நிறைய இடத்துல ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் பத்தாயிரம் கூட செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஏன் தங்க பஸ்மமே சாப்பிட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஆனால் அவங்களாம் சொல்கிற காரணம் என்னென்னா, சாப்பிட்ட வரையும் நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஒன்றுமே இல்லாமல் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த manmathaurundai மன்மதாயில் எப்படி இருக்கும்?
ம் ம் அவங்களுக்கும் இதையே தான் நான் சொல்கிறேன். இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ உறுப்புகளை அதாவது பலப்படுத்தக்கூடிய காரணிகள் தான் இதில் நான் சேர்த்திருக்கிறேன்.
ம்
ஒரு மனிதன் வந்து செக்ஸில் வந்து ஒரு ஈடுபட அவனோட துடிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு முதல்ல வந்து மூளை, ஈரல், இருதயம், அது இல்லாமல் மனசு, இது எல்லாம் தெளிவாக இருக்கணும்.
ம் ம் ம்
நல்லா புஷ்டியாக ச அதாவது சக்தியோடு இருக்கணும்.
இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், அப்படி இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் வே அந்த செக்ஸ் உணர்வே அவனுக்கு வரும்.
ம்.
அப்போ அது அதுக்கு பதினஞ்சு நாள் மருந்து இது போகணும், போதுமானது.
சரிங்க. இந்த பதினஞ்சு நாள் மருந்துன்றீங்களே, இது எத்தனாயிரம் பேருக்கு கொடுத்துருப்பீங்க?
ம் ம்
அதில் எவ்வளோ பேருக்கு நீங்கள் ரிசல்ட் எடுத்திருக்கீங்க?
நான் பிரபலம் ஆகாததுக்கு முன்னாடியே ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு கொடுத்துருக்கேன்.
<laughs>
இப்போ எவ்வளோ பேருக்கு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியல, இந்த ஞாபகமே இல்லை.
ஞாபகமே இல்லைன்றீங்களா?
அது நான் உருட்டிக்கிட்டே இருக்கேன், அது போய்கிட்டே இருக்குது.
ம்
அதனால் இதை நான் கணக்கே வச்சுக்கல.
ம்
ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பார்த்திங்கன்னா இந்த மன்மத உருண்டையும் இந்த மன்மத ஆயிலும்.
ஆயிலும் செஞ்சுக்கிறது.
ஆமாம், நிச்சயமாக.
சூப்பர் சூப்பருங்க ஐயா.
ம்
ஐயா, இப்போது இந்த manmathaurundai மன்மதாயில் இல்லாமல் உங்களுடைய குருநாதர்கிட்ட, நம்முடைய குருநாதர்கிட்ட மதிப்புக்குரிய சேதுராமன் ஐயா கிட்ட நீங்கள் எட்டு வந்தீங்கல்ல, இது என்ன கேப்சூல், இது எந்த பயன்பாட்டிற்கு பயன்படும்னு நீங்கள் மக்களுக்கு நீங்களே சொல்லிடுங்களேன்.
ம் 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 ஆமாம், கண்டிப்பாக சொல்லலாம்.
ம்
இது என்னுடைய குருநாதர், உங்களுடைய குருநாதர், ஆமாம், சேதுராமன் ஐயா அவர்களோட தயாரிப்பு இது.
ம் ஆமாம். ஆ ஆ
இது வந்து இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டி கேப்சூல்ஸ்.
ஆமாம்
ஆமாம், இது ஒரு கேப்சூலு.
ம்
இது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த manmathaurundai பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நாள் சாப்பிடுங்க, அதுக்கு மேலே நீங்கள் வந்து செக்ஸில் வந்து தேவையான அளவுக்கு ஆற்றலை பெற்றுவீங்க, இது போதும்னு சொல்கிறேன்.
ம் ம் ம்
ஆனாலும் சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் எனக்கு வேண்டாம், உடனே வேலை செய்கிற மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்றாங்க.
ம் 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 ம்
இந்த உடனடி தேவைக்காக இதை தயாரிக்கப்பட்டது தான் இந்த ஆட்டி கேப்சூல் அப்படின்றது.
ம்
இது சேதுராமன் ஐயா செஞ்சு கொடுத்து இது சிறப்பான வரவேற்பு. இந்த மன்மத உருண்டையை போலவே இந்த ஆட்டி கேப்சூலும் ஒரு சிறப்பாக போயிட்டுருக்குது.
ம் ஆமாம்.
ஆமாம், இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கேப்சூல், அதாவது நார்மலாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேப்சூல் போதும்.
ம்
கொஞ்சம் ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு ஆர்வ கோளாறில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு மாத்திரை எடுத்துக்கலாம் பாலோட.
ம் ம் ம்
ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை சாப்பிட வேண்டியிருக்கும்.
ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு கட்டுப்பாடுகளும் இருக்குது.
ம்
அது இல்லாமல் அதை வந்து நீங்கள் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக
ஆமாம், ஒரு அற்புதமான தயாரிப்பு தான் இந்த ஆட்டி கேப்சூல் அப்படின்றது. இதை பற்றி நீங்களும் ஒரு நாலு வார்த்தை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக.
ம்.
நேரில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஆர்டி கேப்சூல் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஏஎஸ் கேப்சூல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா அரிவகை மூலிகைகளை கொண்டு, ரொம்ப விலை உயர்ந்த மூலிகைகளை கொண்டு பக்குவமாக எடுத்து கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான மாமருந்து. இதை உங்களுக்கு வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க. இது யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னா, பிபி உள்ளவங்க, சர்க்கரை நோய் உள்ளவங்க, இருதய நோய் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, லிவர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்க, நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க, ஒற்றை தலைவலி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதை கண்டிப்பாகவே பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? மற்ற எல்லாருமே இயல்பாக பயன்படுத்தலாம். இதை எதுக்காக இதை எதுக்காக ஐயா கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால், ஐயா எனக்கு ஆண்மை குறைபாடெல்லாம் இல்லை, உங்களுக்கு நிறைய ஆண்மை குறைபாடு இருந்தால் இந்த மன்மத உருண்டை மன்மதாயல் இது ரெண்டு போதும். மன்மத உருண்டை மன்மதாயல் வேறு லெவலில் வேலை செய்யும். பதினஞ்சு நாள் தீர்வு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆண்மை குறைபாடு ஏற்படாது. ரொம்ப கம்ப்ளைண்ட்டாக இருக்குனாக்கா ஒரு மடல் ரெண்டு மடல் இல்லை மூணு மடல் அதிகபட்சம், அதுக்கப்புறம் தேவையே இல்லை. அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கும் நீங்கள் எடுக்க வேண்டாம். நார்மலாகவே உங்களுக்கு இயல்பாக மாறிடும், திருப்பி அந்த பிரச்சனைகள் வராது. ஆனால் ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஐயா நிறைய மருந்துகள் சாப்பிட்டேன், நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், நீங்கள் சொன்ன B P, sugar, asthma, wheezing, sinus பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நுரையீரல் பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்னி பிரச்சனை, லிவர் பிரச்சனை, அதுக்கப்புறம் மூச்சு விடுதலை சிரமம், ஒற்றை தலைவலி, இது மாதிரிலாம் இல்லை, நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கேன், ஆண்மையோடு தான் இருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னாக்க தாம்பதியம் வச்சுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது தாம்பதியம் வச்சுக்கிறதுக்கு போகும்போதே இந்த ஒரு செகண்ட் ரெண்டு செகண்டில் விந்து வெளியேறிடுது. இதனால் எனக்கும் என்னுடைய கூட இருக்கிற துணைவியாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கருத்து வேறுபாடு ஏற்படுது. இதனால் பார்த்தீங்கன்னாக்கா முழு திருப்தி இல்லை தாம்பத்தியத்தில் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க. ரெண்டாவது கம்ப்ளைண்ட் என்ன, அலையா ஆண்மையெல்லாம் இருக்கீங்க ஆனால் எழுச்சி இல்லை, எழுச்சி இருந்தாலே ஸ்ட்ரென்த் இல்லைன்னு சொல்கிறீங்க. இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட்டை வந்து இது பூர்ணமாய் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான கேப்சூல் அப்படின்னு சொல்லலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தான் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தான் யூஸ் பண்ணணும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், தாம்பதியம் வச்சுக்கிறதுக்கு இப்போ நைட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தான் யூஸ் பண்ணணும். அது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொன்னால் இரவில் தான் யூஸ் பண்ணணும், அதுதான் சிறப்பானது. பகல் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா பகலில் யூஸ் பண்ணாக்க வேறு மைண்ட் எங்கேயும் போகாது, அந்த தாம்பதியம் சார்ந்த மைண்ட்லேயே இருப்பீங்க. அதனால் நைட் நேரம் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இது வந்து இருபது மணி நேரம் ஒரு மனிதனுடைய உடலில் அந்த உணர்ச்சியை தூண்டிகிட்டே இருக்கும். அப்போது தாம்பதியம் வச்சுக்கிறது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பாலில் இந்த ரெண்டு டேப்லெட் போட்டுக்கலாம். பால் பிடிக்காதவங்க ஜூஸில், தண்ணியில் எதில் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் விவரத்தை கேட்டுக்கலாம். அப்படி போட்டுக்கு பின்னாடி ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்பு முழுசும் ஒரு முறுக்கேறின மாதிரி இருக்கும், ஒரு குதிரை வேகமும் இருக்கும், ஒரு சிங்க பலம் இருக்கும். அப்படி ஒரு உணர்ச்சியை தூண்டும், அந்த ஒரு தாம்பதிய உணர்வை தூண்டிகிட்டே இருக்கும். அப்போ என்னன்னாக்கா உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட இல்லைட உங்களுடைய துணைவியாரோட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது இரும்பு மாதிரி ஆகிடும் ஆணுறுப்பு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சீக்கிரமாக விந்து வெளியேறவே வெளியேறாது, நீங்களே முயற்சி பண்ணாலையும். அப்போ என்ன ஆகும்னா குறைஞ்சபட்சம் கால் மணி நேரம் அரை மணி நேரம்லாம் இருந்துக்குது. அந்த அரை மணி நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய துணைவியார் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த உச்சக்கட்டம் என்ற அந்த இன்பத்தை அவங்களால் அடைய முடியும். அப்போ என்ன வந்து கணவனும் மனைவியும் பார்த்தீங்கன்னாக்கா பாலில் போட்ட சக்கரை மாதிரி இணை பிரிவே மாட்டாங்க. சரிங்களா? தேன்குள்ளே இருக்கிற தேன் மாதிரி இணை பிரிக்கவே முடியாது. அதாவது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருப்பாங்க. கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா நெகமும் சதையும் போல் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அதாவது அந்த மனது வந்து ஒரு ஒருமுகப்படுத்திடும். அப்போ ஒருத்தருடைய ஒருத்தர் மனசு ஆரோக்கியமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஒருத்தர் விட்டு பிரியவே மாட்டாங்க. அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, அன்பை பரிமாறிட்டே இருப்பாங்க. கணவன் மனைவியும் மனைவி கணவையும் சுற்றி சுற்றி வருவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பும் இருக்கும். அதே மாதிரி ஒரு இனம் புரியாத ஒரு அன்பு, அதுக்கப்புறம் பிரிக்க முடியாத ஒரு அன்பு அவங்களுக்குள்ள வந்துடும். அப்போது இதை மையமாக வச்சு தான் மற்றதெல்லாமே இயங்குது அப்படின்றதெல்லாம் கூட ஒரு சிலர் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தாம்பத்தியத்தில் முழு திருப்தி ஆகுது. தாம்பத்தியத்தில் முழு திருப்தி ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த இல்லறம் நல்லறமாய் அமையுது. அப்போ அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வராது. ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தா கருத்து வேறுபாடுகள் வருது. தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அந்த இன் சரியான முறையில் அவங்களுக்கு தாம்பத்தியத்தில் ஈடு கொடுக்க முடியல அப்படின்ற போது கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் வருதுல்ல, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்டி கேப்சூல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தான் எடுக்கணும். இரவு நேரங்கள் எடுங்க. பகல் எடுத்தீங்கன்னா நீங்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதா இல்லை மற்ற வேலைகள் ஈடுபடுறதா அப்படின்னு சொல்லிட்டு மைண்டு போயிட்டே இருக்கும். இரவுலனா நீங்கள் தூங்கும் போது எடுத்தீங்கன்னா முழுமையான கவனம் அந்த தாம்பத்திலே இருக்கும். இருபது மணி நேரம் அந்த உற்சாகம் இருக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்க, தாம்பத்தியத்தில் மட்டுமே அந்த கவனம் செலுத்த வேண்டியதாக. அப்போ அது சரியான நேரமாக உங்களுக்கு அமையன்றதுனால தான் நான் சொல்ல வரேன். இந்த ஹார்டி கேப்சூல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு கேப்சூல் தான், நீங்கள் அருமையாக வேலை செய்யும். ஒரே கேப்சூல் உங்களுடைய வாழ்க்கையை ஓஹோன்னு வச்சுக்கும். இந்த ஹார்டி கேப்சூல் பார்த்தீங்கன்னாக்கா இல்லறம் ஆனந்தமாய் அமைய இந்த கேப்சூல் மட்டுமே போதும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை யூஸ் பண்ணுங்கள், அடிக்கடி யூஸ் பண்ண வேண்டாம். இந்த பதினஞ்சு நாள் கேப்பில் பதினஞ்சு நாள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நல்ல கணவன் மனைவி இல்லை உங்களுடைய துணைவியாரோட இல்லை உங்கள் லைஃப் பார்ட்னரோட அந்த பதினஞ்சு நாளும் நல்லா கீரை, காய்கறி, பழங்கள், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் சாப்பிட்டு உடம்பை புஷ்டியாக்குறீங்க. திரும்பி பதினஞ்சு நாள் கழித்து தாம்பதியம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அதனால தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க மாதம் இரண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதம் இரண்டு முறை தான் தாம்பதியம் வச்சுக்கிறது பாதுகாப்பானது, ஆரோக்கியமானது. அப்போது இந்த ஆர்டி கேப்சூல் பார்த்திங்கன்னா நிறைய ஆண்மைக்கான மாத்திரைகள் வாங்கி வாங்கி போட்டு சைடு எஃபெக்ட் தான் நிறைய வந்திருக்கும். ஆனால் இதில் முழுக்க முழுக்க சைடு எஃபெக்ட் இல்லாதனால தாராளமாக பயன்படுத்தலாம். ஆரோக்கியமாக இருக்கிறவங்க பயன்படுத்துங்க. அப்படி பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த manmathaurundai மன்மத ஆயில் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஆனால் அதுவும் மருத்துவர் ஆலோசனைப்படி நீங்கள் எடுக்கிறது பாதுகாப்பானது. சரிங்களா? ஒரு முறை இந்த ஆர்டி கேப்சூலை பயன்படுத்தி பாருங்கள், நீங்கள் எங்களை விட்டு போகவே மாட்டீங்க. நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், எங்களை விட்டு போகவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்மையை அதிகரித்து சிங்கம் போல் ஒரு பலத்தை கொடுத்து, குதிரை வேகத்தை கொடுத்து உங்களை ஆண்மகனாய் நெஞ்சை நிமித்தி ஒரு கம்பீரமாய் நடப்போட வைக்கிற ஒரு அற்புதமான கேப்சூல் தான் இந்த ஆர்டி கேப்சூல். இதை கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள், பிரமிச்சு போயிடுவீங்க. இல்லை நிறைய ஆண்மை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இருக்கவே இருக்குது manmathaurundai மன்மத ஆயில். இதை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுடைய அனைத்து வகையான ஆண்மை குறைபாடும் சரியாகும். இன்ம மன்மத ஆயில் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஆண்குறி சிறுத்து போயிருக்கு, தடிமனா இல்லை, எழுச்சி இல்லைன்றவங்களுக்கு இதை தொடர்ந்து ஒரு மாதம் நீங்கள் பயன்படுத்தினா உங்களுடைய ஆணுறுப்பு அந்த இரும்பு போல் மாறக்கூடிய ஒரு அளவுக்கு இது நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியது. ரொம்ப ரொம்ப அற்புதமான மருந்து. இந்த manmathaurundai மன்மத ஆயிலை கண்டுபிடிச்சவர் பார்த்தீங்கன்னாக்கா மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா. இந்த ஹார்டி கேப்சூலை கண்டுபிடிச்சவர் எங்களுடைய குருநாதர் சேதுராமன் ஐயா. இருப்பாளருமே பார்த்தீங்கன்னா பக்கம் இல்லாத ஒரு மெடிசனை கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் தகவலுக்கு கீழே போகிற நம்பரை கால் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் நாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.